ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ராத்திரிக்குள்ளே சாப்பாடு வேலையை தொடங்கிட்டேன்னா நான் வந்து மாவு அரைக்கணும் தான் நினச்சிருந்தேன். நினச்சி நினச்சி அப்படியே அரிசி ஊற போட மறந்துட்டேன். இனி இதை போட்டு அரைச்சி ஆட்டி சொல்லிட்டு நான் பேசாமல் கடையிலேருந்து ஒரு பாக்கெட் ஆப்ப மாவு வாங்கிட்டேன் பார்த்துருங்க. அப்போ கொஞ்சோண்டு சோடாப்பும் இது ஒரு ஒரு ஸ்பூன் சீனியும் போட்டு உப்பையும் போட்டு வரசி வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு இருந்து பொங்கி பொங்கி இருக்குமா. காலையில் ஆப்பம் சுடும்போது அப்படி கும்பளி கும்பளியாக சூப்பராக வரும் பார்த்துருங்க. அதனால் கலக்கி வச்சுட்டேன். நாளைக்கு தான் இனி மாவு அரைப்பேன் பார்த்துருங்க. சோறு இப்போ பொங்கிட்டு இருக்கனால எப்படியும் கொஞ்சம் சோறு மீதி வந்துடும். அப்போ காலையில் அது தின்னு தீக்கிறதுக்கு வத்தலை நல்லா குட்டி குட்டியாக அப்படி நீள நீளமாக வெட்டி உப்பு போட்டு நல்லா ஊற வச்சுட்டோம்னா காலையில் அந்த மீதி பழையதை வந்து சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். எனக்கு எவ்வளோ களி இல்லாட்டாலும் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டாலும் பழையது குடித்தாலே ஒரு தனி தெம்பு வரும் பார்த்துடுங்க. அதனால தான் அதுக்கு எனக்கு உப்பு போட்டு உப்பில் போட்ட வத்தல் இருக்குது தெரியுமா, அது நல்லா பிடிக்கும் பார்த்துடுங்க. வத்தலை சும்மா போட்டாலாம் ஈஸியாக ஊறாது பார்த்துடுங்க. அதில் கொஞ்சம் மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வெயிட்டான ஒரு பொருள் வச்சு அழுத்தி விட்டால் தான் சீக்கிரம் ஊறும். அதனால தான். அப்புறம் இங்கே பாட்டுக்கு அது அந்த சைடில் வந்து கறி கொதிச்சுட்டே இருக்குது, முட்டை அவிய போட்டிருக்கு. அதுக்கிடையில கொஞ்சம் காப்பி குடித்தா கொள்ளாம் போல் இருந்துச்சு. அதனால பாலை போட்டு காப்பி ஆற்றிட்டேன் பார்த்துருங்க. நாலஞ்சு துண்டு மீன் பொரிக்கிறதுக்குன்னு வச்சுருந்தேன், அதையும் தூக்கி போட்டாச்சு. எனக்கு வந்து ராத்திரி அவிச்ச முட்டை தின்னணும்னு மனசுக்கு தோணவே இல்லாதனால நான் அவிச்ச முட்டை எடுக்கலை. மற்ற நாலு பேருக்கு அவிச்ச முட்டை வச்சுட்டு நான் எனக்குள்ளதை எடுத்துட்டேன் பார்த்துருங்க. சாப்பாடு எல்லாருக்கும் போட்டாச்சு. என்னை கூப்பிட்டா ஒவ்வொருத்தராக வந்து தட்டை எடுத்துகிட்டு போவாங்க. நானும் என் சாப்பாடை உட்காந்து சாப்பிட போகிறேன் பார்த்துருங்க. சூடு சோறில் நிறைய மீன் கறி ஊற்றி அந்த மாங்காயெல்லாம் வரசி உட்காந்து நம்ம பாட்டு ஒதுங்கி தின்னுட்டே இருந்தோன்னு வைங்களேன், எப்படி இருக்கும் நீங்கள் நல்லா இருக்கும். நான் சாப்பிட்டு வரேன்.